வரலட்சுமி விரதத்தை ஒவ்வொரு ஆண்டும் தவறாது அனுஷ்டித்து வந்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணமும் திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்பாக வரும் வெள்ளிக்கிழமையில் மேற்கொள்ளப்படும் விரதம் வரலட்சுமி விரதமாகும். இந்த விரதத்தை திருமணமான சுமங்கலி பெண்களும் திருமணம் ஆகாத கன்னி பெண்களும் மேற்கொள்வார்கள். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக கடைந்தபோது அவற்றோடு சேர்ந்து ஒரு சாயங்கால நேரத்தில் மகாலட்சுமியும் தோன்றினாள் என்று புராண தகவல்கள் தெரிவிக்கின்றன. சாருமதி என்ற பெண்ணின் கனவில் தோன்றிய மகாலட்சுமி வரலட்சுமி விரதம் பற்றியும் அதனை கடைபிடிப்பது பற்றியும் அவ்வாறு கடைபிடித்தால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் எடுத்துரைத்தார். கனவு கலைந்து எழுந்த சாருமதி மகாலட்சுமியின் உத்தரவின்படியே ஒவ்வொரு ஆண்டும் வரலட்சுமி நோன்பை கடைபிடித்து வந்தார். மேலும் வரலட்சுமி விரதத்தின் சிறப்பு பற்றி பலருக்கும் எடுத்துரைத்து அவர்களையும் வரலட்சுமி நோன்பு